ஹலோ கைஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெங்களூருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 60 முட்டை full and fully automatic incubator chain type எல்லாம் நம்ம ரெடி பண்ணி நம்ம இன்றைக்கி பெங்களூருக்கு அனுப்பி வைக்க போகிறோம். இது மாதிரி தான் சேஃப்டியாக பேக் பண்ணி நம்ம எப்போதும் போல் தான் எஸ்டி கொரியரில் அனுப்பி வைக்க போகிறோம். அதுமாதிரி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட 60 முட்டையிலேருந்து 5000 முட்டைக்குள்ளே ஃபுல் ஆட்டோமேட்டிக் incubator அவைலபிளாக இருக்குது. நம்மகிட்ட ஸ்டாக்ஸும் பார்த்திங்கன்னா நிறையாவே இருக்குது. வேணுங்கன்னா புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3 to 2 டேஸில் உங்களுக்கு கையில் கிடைக்கிற மாதிரி நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி வச்சுருவோம் எஸ்டி கொரியரில். நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 2-3 நாளில் உங்களுக்கு டெலிவரி ஆயிரும். அது மாதிரி பார்த்திங்கன்னா அதர் பிராண்டு கம்பெனி மிஷினும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்மக்கிட்ட இப்போ வாங்கலை, வேறு இடத்துல வாங்கியிருந்தீங்கன்னா அதையும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மிஷினுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம 2 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருவோம். நம்ம நேரில் போய் சப்போஸ் எதனா ப்ராப்ளம்னா நேரில் போய் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா எஸ்டி கொரியரு கொண்டு வந்தாச்சு. இது மாதிரி நீட்டாக பேக் பண்ணி நம்ம எஸ்டி கொரியர் ட்ராக்கிங் பில்லு எல்லாமே நம்ம எழுதி ஒட்டி அனுப்பிச்சிடுவோம். Okay guys, thank you.